சின்ன திரையில காமெடி நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்த சந்தானத்தை cinema வுக்கு கொண்டு வந்தவர் சிம்பு தான். அதனால சிம்பு மீது சந்தானத்துக்கு எப்பவுமே ஒரு மரியாதை இருக்கு. அவர் படத்துல நடிக்க கேட்டா எந்த கேள்வியும் கேட்காம நடிச்சுட்டு போயிடுவாரு. ஆனா வருகிற ரம்ஜான் பண்டிகையில இருவரும் மோதிக்கொள்ள போறாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, சிம்பு தற்போது நடிச்சிட்டு வர படம் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன். இந்த படம் ரம்ஜான் பண்டிகைக்கு வெளிவர இருக்கு. இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல தமன்னா, ஸ்ரேயா, சனா கான் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அதே ரம்ஜான் பண்டிகைக்கு தான் சந்தானம் நடிச்சிருக்க சர்வர் சுந்தரம் படமும் வெளியாக இருக்கு. இந்த படத்தை ஆனந்த் பால்கி இயக்கியிருக்காரு. இந்த படத்துல வைபவி, மயில்சாமி, கிட்டி, சாமிநாதன், ராதாரவி உள்ளிட்டோர் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பட வெளியீடு குறித்து இயக்குனர் ஆனந்த் பால்கி கூறும்போது, படத்தை சென்சாருக்கு அனுப்பியிருக்கோம். ஜூன் மாத இறுதியில ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி எங்க படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு உறுதியா நம்புறேன். பண்டிகை சூழல் அப்படிங்கிற காரணத்தால படத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். கதையும் அதுக்கேத்த வகையில இருக்கும். ரசிகர்களுக்கு நிச்சயம் தீனி போடும். தமிழ் மற்றும் தெலுங்குல ஒரே நேரத்துல ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட கலக்கல் cinema வை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.